நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக ஸ்டிக் வாங்கியிருக்கோம். இது வந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து தான் வாங்கியிருக்கோம். ஃப்ளிப்கார்ட்டில் கொடுத்த பேக்கிங் வந்து இதுதான். இதுக்கு மேலே எதுவும் கவர் பேக்கிங் எதுவும் வரல. இந்த மாதிரி தான் பேக்கிங் கொடுத்துருந்தாங்க. ஸ்டிக்கோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா X one pro trifold தான் நம்ம வாங்கிக்கிற ஸ்டிக் பேர். இங்க பாருங்க, இது வந்து பெரிய லைட்டு லைட்டு போட்டு எடுத்துக்கலான்ற மாதிரி காட்டிருக்காங்க. இது வந்து இதுவும் அதே மாதிரி தான் லைட் செட்டிங் தான். இது கொஞ்சம் டிஸ்கோ லைட் மாதிரி லைட் செட்டிங் தான். இது நாலு வகையான லைட் செட்டிங் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் மூணு வகையான கேமரா ஃபிட்டிங் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சும்மா சாம்பிள் ஃபோட்டோ காட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து லென்த் வரும். இது வந்து நாலு ஸ்டெப்பாக லென்த் வருமா, அதனால ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. ரிமோட் சிஸ்டம். இதுக்குள்ளே வந்து என்னென்ன பொருள் இருக்குது, எப்படி யூஸ் பண்ணுறதுன்ட்டு வாங்கி இப்போ பார்க்கலாம். இதுதான் மொபைல் வைக்கிற ஸ்டாண்டு. மொபைல் வைக்கிற ஸ்டாண்டு. ஸ்டிக்குக்கு உள்ளே வந்து பாருங்கள், இதான் ரிமோட்டு. ரிமோட் நெக்ஸ்ட் பார்க்கலாம். இதுதான் அந்த ஸ்டிக்கோட பை. இங்கே மேலே பார்க்கறதுக்கு சும்மா பாக்ஸ்குள்ளே ஏதோ போட்டு கொடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கே பாருங்கள், உள்ள பை எல்லாமே வச்சு பலமாக பேக்கிங் இருக்குது. உள்ளே பார்க்கலாம் இப்போ ஓப்பன் பண்ணிட்டு. இங்கே பாருங்கள், சேஃப்டிக்கோசம் cover, plastic cover, balloon cover எல்லாம் வச்சு நல்லா தரமாக கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து இந்த மாதிரி தான் இருக்குது ஸ்டிக்கு. எப்படி யூஸ் பண்ணுறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்டிக்கு நம்மளை விட ஹைட்டாக இருக்குது. நம்ம இப்போ வந்து இங்கே எப்படி மொபைல் செட் பண்ணுறதுன்ட்டு மொபைல் ஃபிட் பண்ணுறதை ஃபிட் பண்ணி காட்டலாம் வாங்க. இப்போ வாங்க, இது வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது. ஒரு ரெண்டு ஸ்டெப் வந்து கீழே இருக்கலாம். இப்போ வந்து இது வந்து மொபைல் மாட்டுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த பொசிஷன் இதில் வச்சு இப்படி வச்சு டைட் பண்ணிக்கலாம். இப்படி வேணும்னா ப்ளஸ் இப்படி வேணும்னாலையும் இப்படி வச்சு டைட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இப்படி வச்சு டைட் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிறது வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இதை வந்து இப்படி தூக்கி இப்படி ஃபிட் பண்ணணும். ஏன்னா இங்கே தான் மொபைல் வைக்க போகிறோம். வாங்க, எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ மொபைல் வச்சு ஃபிட் பண்ணலாம். இப்போது பாருங்கள், இந்த பட்டனுக்கு கீழவே வச்சு ஃபிட் பண்ணோம். செக் பண்ணுறோம். எவ்வளோ செக் பண்ணாலும் மொபைல் வந்து கொஞ்சம் கூட ஷேக் ஆகல. இதை வந்து இப்படி லூஸ் பண்ணால் நம்ம எப்படிக்கா இப்படி வேணும்னாலும் வச்சுக்கலாம், இப்படி வேணும்னாலும் வச்சுக்கலாம், இப்படி வேணும்னாலும் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம நம்மளுக்கு இப்படி வீடியோ எடுக்கணும்னா இப்படி வச்சு நம்ம இதை டைட் பண்ணிட்டோம்னா இப்படியே நிற்கும். இது வந்து மொபைல் எந்த ரொட்டேஷனில் வேணும்னாலும் வச்சுக்கலாம். பாருங்க, இப்படி வேணும்னாலும் வச்சுக்கலாம், திருப்பி இப்படி வேணும்னாலும் வச்சுக்கலாம், திருப்பி இப்படி வேணும்னாலும் வச்சுக்கலாம். இது மூணு ஆங்கிளில் இப்படி திருப்பி வச்சுக்கலாம். இங்க பாருங்க, இப்படி ரொட்டேஷன் எந்த ஆங்கிளில் வேணுமோ இந்த ஆங்கிள் வேணும்னா இப்படி வச்சுட்டு வந்து ரிமோட் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டை வச்சு எப்படி ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இந்த ரிமோட் வேலை செய்யணும்னா நம்ம வந்து மொபைலில் வந்து ப்ளூடூத் வந்து ஆன் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வந்து ப்ளூடூத் ஆன் பண்ணிக்கலாம் மொபைலில். ஓகே, ப்ளூடூத் ஆன் ஆயிடுச்சு. இங்கே வந்து சுவிட்ச் கொடுத்துருக்காங்க ஆன் ஆஃப்ன்ட்டு. இது வந்து ஆன் பண்ணாதான் ப்ளூடூத் வந்து கனெக்ட் ஆகும். பாருங்க, லைட்டு எரியுதா? இது எரிஞ்சு ஆஃப் ஆச்சுன்னா கனெக்ட் ஆயிடுச்சுன்றது அர்த்தம். அஞ்சு அடி டிஃப்ரெண்ட்லேருந்து எப்படி கேமரா எடுக்கிறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம் ரிமோட் மூலிமா.
நான் வந்து ஒரு இருபது அடி தூரம் போய் கேமரா எடுத்து பார்த்தேன். அப்பயும் கேமரா வந்து நல்லா ஒர்க் ஆகுது. அவ்வளோ லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வீடியோவும் எடுத்துக்கலாம், ரீல்ஸும் அங்கேருந்தே ஓடி வர்ற மாதிரி ஷாட்டு, கீழே விழுற மாதிரி ஷாட்டு எல்லாமே எடுத்துக்கலாம். ஸ்டிக்கோட ப்ரைஸ் வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது, அதாவது தொள்ளாயிரம் ரூபாய் வருது. இது யாருக்காவது வேணும்னா ஃப்ளிப்கார்ட் இல்லை அமேசானில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய வந்து இந்த ஸ்டிக் மூலிமா ரீல்ஸ் பண்ண முடியும். நிறையா வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.